வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் அவரைக்காய் பறிக்கிறோம். அவரைக்காய் வச்சிருக்குது, அவரைக்காய் பறிப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரைக்கொடி ஒரு சீக்ரெட் சொல்ல போகிறோங்க. நம்ம அவரைக்காய் பறிக்க அவரைக்கொடி நல்லா ஓடின உடனே படர்ந்த உடனே இந்த முனையில் இருக்குது பாருங்க, இதை நம்ம வந்து இப்படி கிள்ளி விட்டுட்டோம்னா பூ வந்து அங்கங்கே அப்படியே குப்புன்னு வச்சிடுமா. இது வந்து எனக்கு தெரிஞ்ச அண்ணாவை சொன்னார், கார்த்திக் அண்ணான்னு ஒருத்தர், அவர் சொன்னார் இந்த ரகசியத்தை. நல்லா கொடி படர்ந்த உடனே இந்த முனையில் வர்ற கொடியை மட்டும் நல்லா கிள்ளி விட்டுட்டு, சும்மா லைட்டாக கிள்ளி விட்டுட்டீங்கன்னா பூ வந்து அப்படியே குப்புன்னு நல்லா வைக்குமா, பூ வச்சு காய் வைக்குமா. இது இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாது, பிரதர் சொன்னார். இங்கே பாருங்கள், வேரில் கூட நம்மளுக்கு அவரைக்காய் வச்சிருக்குது நல்லா. அது கிள்ளி விட்ட உடனே எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது, வேரில் கூட அப்படியே இங்கே பாருங்க கொத்தா வச்சிருக்குது. இந்த மாதிரி பூ கொத்து கொத்தா வைக்குமா அவரைக்காய், அப்படியே பூ வச்சு. இந்த ரகசியத்தை சொன்னார், எனக்கு இவ்வளோ நாளாக தெரியவே தெரியாது, இப்போதான் சொல்லியிருக்காங்க. சரி, மேலே ஏறினா தாங்க அவரைக்காய் பறிக்க முடியும், அதனால் நம்ம மேலே ஏறுவோம். அவரைக்காய் பறிக்கிறதுக்கு யாரும் ஜென்ஸுங்களே யாரும் அண்ணா வீட்டுக்காரங்க யாருமே இல்லை, நம்ம தான் ஏறி பறிக்கணும். இதெல்லாம் செடியில காயே இல்லாத இருந்துச்சுங்க, இப்போ பார்த்தா அவரைக்காய் கொத்து கொத்தா வச்சுக்குதுங்க. அந்த மாதிரி கிள்ளி விட்டோடனே அவரைக்காய் பறிக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க, நான் தான் பறிக்கிறதா இருக்குது. கொஞ்சம் பயமாவும் இருக்குது, செடி மேலே எங்கே வீந்துருமோன்னு. ஆனால் அவரைக்காய் பாருங்க கொத்து கொத்தா வச்சிருக்கவே, பறிக்கிறதுக்கு ஆள் இல்லாத வேற வழி என்ன பண்றது, நம்மளே பறிச்சாதான் ஆகும். சரி பறிக்கிறேன் முடிஞ்ச வரைக்கும். அந்த ப்ரோ சொன்னோடனே காயே இல்லாத இருந்துச்சுங்க, இப்ப பார்த்தா காய் வச்சுட்டு இருக்குது. இன்னைக்குதான் முதல் நாள் அவரைக்காய். கொஞ்சம் பயமா இருக்குதுங்க.
போதும்னு நினைக்கிறேங்க. அவரைக்கிழங்கு நம்ம இதுவே ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம் இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துக்கலாம். இப்போ தான் முதல் நாள் அவரைக்காவே இவ்வளோ தூரம் ஆயிருக்குதுங்க. இருங்க இறங்கி வரேன் நான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் அவரைக்காய் பறிச்சிட்டோம். பரவாயில்ல, ஒரு கிலோ காயாட்டம் இருக்குது அவரைக்காய். முதல் நாள் அவரைக்காய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye bye.